ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். மற்றும் ஒரு புதிய நாளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த மாதத்தின் கடைசி நாட்களிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையின்படி நடக்க அப்பியாசப்படுங்கள், பிரயாசப்படுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை உபாகமத்தின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். இஸ்ரவேலே, நீ நன்றாயிருப்பதற்கும் உன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் நீ மிகவும் விருத்தி அடைவதற்கும் அவைகளுக்கு செவி கொடுத்து அவைகளின்படி செய்ய சாவதானமாயிரு. ஆம் பிரியமானவர்களே, கட்டளைகள் எதற்காக தெரியுமா? ஆண்டவருடைய கட்டளைகளும் கற்பனைகளும் நாம் பின்பற்ற வேண்டியவைகள். அதே வேளையிலே அவை எதற்காக என்பதை நாம் அறிந்து கொள்ளுவோமானால் அது நமக்கு மிகவும் நலமாயிருக்கும். அதோடு கூட நாம் தொடர்ந்து அதை பின்பற்றி நடப்பது நமக்கு லகுவாகவும் இருக்கும். கேட்ட வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேலே நீ நன்றாயிருப்பதற்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, அநேக நேரங்களில் ஆண்டவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் பின்பற்றி நடப்பது ஏதோ அவரை திருப்திப்படுத்துவதற்காக, அவரை பிரியப்படுத்துவதற்காக என்று நம்மில் அநேகர் நினைக்கிறோம். ஆகினாலே எப்பொழுதாவது வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அல்லது சூழ்நிலைகள் நமக்கு நெருக்கமாக இருக்கும்போது ஆண்டவரை பின்பற்றி அவருடைய வார்த்தைகளை கைக்கொண்டு அதன்படி நடப்பதற்கு தீர்மானிக்கிறோம். சில வேளைகளில் அப்படியும் செய்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, அப்படி அல்ல பிரியமானவர்களே, நாம் நன்றாயிருப்பதற்கும் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் இருப்பதற்கும் நாம் விருத்தி அடைவதற்குமே ஆண்டவர் கட்டளைகளையும் கற்பனைகளையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். இஸ்ரவேலே, நீ நன்றாயிருப்பதற்கும் நீ பிரவேசிக்க போகிற பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திலே நீ விருத்தி அடைவதற்கும் நீ தேவனுடைய கற்பனைகளின்படி கட்டளைகளின்படி நடக்க சாவதானமாயிரு என்று கேட்ட வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஏதோ ஆண்டவரை பிரியப்படுத்தி வாழ்வதற்காக தேவனுடைய கற்பனைகள் நமக்கு கொடுக்கப்படவில்லை. அவருடைய கட்டளைகளும் கற்பனைகளும் நமக்கு நன்மை கொண்டு வருவதற்காக. ஒரு குறிப்பிட்ட மனிதர் இருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா?
தேசத்திலே ஹெல்மெட் போட்டுக்கொண்டு தான் செல்ல வேண்டும் என்று சட்டம் இருந்தாலும் அவர் ஹெல்மெட்டை எடுப்பார், தன் வாகனத்தில் மாட்டி வைத்துக் கொள்ளுவார். போகிற இடங்களிலெல்லாம் எங்காவது போக்குவரத்து காவல்துறையினர் இருப்பார்களாகில் அந்த இடத்திலே மாத்திரம் அந்த ஹெல்மெட்டை எடுத்து அணிந்து கொள்ளுவார். பிற்பாடு சற்று தூரம் போன பிற்பாடு மீண்டும் அதை எடுத்து தன் ஹேண்டில் பார்ல மாட்டி வைத்து விடுவார். இவருடைய சிந்தனை என்ன தெரியுமா? ஃபைன் கட்டாமல் இருப்பதற்கு மாத்திரம்தான் இந்த ஹெல்மெட்டை நாம் பயன்படுத்த வேண்டும் என்று சிந்திக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, அந்த ஹெல்மெட் ஃபைன் கட்டுவதற்கோ கட்டாமல் இருப்பதற்காகவோ அல்ல, அவருடைய வாழ்க்கையை பாதுகாப்பதற்கு என்று அவர் அறிந்திருப்பாரானால் அவன் ஞானமுள்ளவனாய் இருப்பான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, கற்பனைகளும் கட்டளைகளும் நம்முடைய நன்மைக்கு என்று நாம் நினைப்போமானால் நாம் புத்தியுள்ளவர்கள், ஆண்டவருடைய வழியிலே நடப்போம், நன்றாகவும் இருப்போம். இந்த காலத்திலே காலை வேளையிலே ஒரு நல்ல தீர்மானத்தோடு இந்த நாளை துவக்குங்கள். கட்டளைகளும் கற்பனைகளும் எனக்காக, என்னுடைய நன்மைக்காக, ஆபத்து காலத்தில் மாத்திரமல்ல, அனுதினமும் ஆண்டவருடைய வழியிலே நடந்து அவருடைய நன்மையை நான் சுதந்தரிப்பேன் என்கிற நிச்சயத்தோடு இந்த நாளை துவக்குங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் நீர் கொடுத்த இந்த வார்த்தையின்படி நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். கற்பனைகளும் கட்டளைகளும் எங்களை தூய்மைப்படுத்துவதற்காக, எங்களை ஆசீர்வதிப்பதற்காக, நாங்கள் நன்றாயிருப்பதற்காக என்பதை அறிந்து கொள்ள வைத்திருக்கிறீர். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கட்டளைகள் நம்முடைய நன்மைக்காக. ஆமென்.